விஜய் சாருடைய இந்த அரசியல் பயணத்தில் இன்றைக்கி முழு ஈடுபட்டிருக்காரு, முழுசாக ஈடுபட்டிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆதாயத்துக்காக முன்னால் எதுவும் பண்ணலை. இவங்களுடைய தொண்டு உள்ளதால் வெளிப்பட்டுச்சு. இப்போ ஈசிஆரில் ஃபுல்லாக இவர் ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சார். உதவி செய்யறதுக்கு நல்ல மனசு வேணும் ஃபஸ்ட்டு. இன்னொன்று பண்ணது எல்லாமே இவங்களுடைய சொந்த காசு, சொந்த காசு, இவங்க சொந்த காசுல எல்லாம் பண்ணாங்க. அதனால் விஜய் சார் மனசில் ரொம்ப இடம் பிடிச்சது ECR Saravanan. வாழ்த்துக்கள். ஆமாம், சீக்கிரம் எலெக்ஷன் வரப்போகுது, சீட்டு கேளுங்க, ஜெயிச்சிருங்க, எம்எல்ஏ ஆயிருங்க, மந்திரி ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் அவங்க வந்து எந்த மாதிரி போகிறோன்னு தெரில. முன்னெல்லாம் மந்திரிகளுக்கு வந்து ஏதாவது காரியம் ஆகணும்னா கேட்பாங்க, கொடுத்தா அந்த வேலை நடந்துடும். இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. நிறைய பேர் வேலைக்காக பணம் கொடுத்து விட்டு, முன்னால் ஒரு காலத்தில் வேலைக்காக பணம் கொடுப்பாங்க மக்கள், லஞ்சம் கொடுப்பாங்க, வாங்குவாங்க, வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த நம்பிக்கையும் போச்சு. வேலை தானே சொல்லிட்டு பணத்தையும் வாங்கி விட்டு வேலையும் கொடுக்குறதில்ல, பணத்தை திருப்பி கொடுக்குறதில்ல. நிறைய கேஸ் போயிட்டுருக்குல்ல. அப்போ ஒரு மந்திரிகிட்ட லஞ்சம் கொடுக்குறதே தப்பாக இருந்துச்சு, இப்போ நம்பி கொடுக்குறது தப்பாக இருக்குது. ஓகே, லஞ்சம் கொடுத்தது தப்பு, இப்போ நம்பி கொடுக்குறது அதோட தப்பாக இருக்குது. எதைத்தான் நம்புறது? பவரில் இருக்காங்க, மேலே இருக்காங்க, மந்திரி இருக்காங்க, காசு கொடுத்தா காரியம் ஆகும்னு நினைக்கிறோம். வாங்குறீங்க, வாங்கி வேலை வாங்கி கொடுக்க முடியலையா, காசை திருப்பி கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு வாய்க்கரிசி ஆயிரும். ஏழைகளை வயிற்றுல அடித்து வாங்குற காசு எல்லாமே உங்களுக்கு வாய்க்கரிசி தான். 2 மினிஸ்டர் மேலே இது போய்கிட்டு இருக்கு. வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கல. இந்த நேரத்தில் நான் சொன்னேன், விஜய் சாருக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்கள் சிலர் வந்துட்டாவது லஞ்சம் வாங்காதீங்க, அப்படி வாங்கினாலும் எதுக்காக வாங்குனீங்களோ அதை நிறைவேற்றிருங்க. இதுதான் சரி சார். ஆமாம் சரவணன் சார் தான் கொஞ்சம் மந்திரி ஆயிடுவீங்க. ஆமாம், நான் கொஞ்சம் மனசில் வச்சுங்க எல்லாத்தையும். இந்த படம் ஒரு விஷயம் சொன்னார் விஜயபுலி சார், குடிபோதை, கஞ்சா, இப்போ நம்ம மனு கொடுக்க வேண்டியது, இந்த படத்துக்கு பேர் மனு. நம்ம உண்மையிலே எல்லாரும் மனு கொடுக்க வேண்டியது எங்கன்னா ஆண்டவன்ட்டு கொடுக்கணும் நிலையில இருக்கும். அரசியல் கொடுக்கலாம் வேஸ்ட். யார் யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ நம்ம மனுவை கொண்டு கடவுள் காலில் வச்சிடணும். அப்பாவது உனக்கு ஏதாவது விடியகாலம் பிறக்கும். போதை, கஞ்சா, இன்னும் விதவிதமாக இருக்குது. என்ன லிஸ்ட் அவர் விஜயமுரளி சார் தெரியும். அந்த பவுட்ரு என்ன அப்படின்னா விபின்னா அது அவருக்கு நமக்கு தெரியும். நமக்கு தெரிஞ்சது பூரா சரக்கு, கஞ்சா அப்படின்னா அதுக்காக நான் எனக்கு பழக்கம் சொல்லாதீங்க, கேள்விப்பட்டதை சொல்கிறேன், பழக்கப்பட்டதை சொல்ல. அது அவருக்கு அந்த பழக்கம் இல்லை, அவருக்கு கேள்விப்பட்ட லிஸ்ட் அவர் வச்சு மனப்பாடம் பண்ணியிருப்பார். இப்போ வர ராமேஸ்வரத்தில் ஒரு காலத்தில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவோம், மாதக்கணக்கில் அலைவோம், லெட்ரு கொடுப்போம், கிழிச்சு போடுவோம். கொஞ்சம் சாடை சொன்னால் மூஞ்சி மொசரையும் பாரு, இவ்வளோதான் ரியாக்ஷன் அவங்களுக்கு தான் போயிட்டு இருக்கும். அந்த காதல் ஒத்துக்கலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தாடி வளர்ப்போம். மேக்ஸிமம் போனால் ஆம்பளைங்க இல்லை ரொம்ப உச்சமாக தண்ணி அடிப்பாங்க. அந்த காலத்தை பார்த்தாலாம் என்ன, காதில் தோத்துட்டான்னா அவன் தேவதாஸ், அவ்வளோதானே. தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார். வாழ்வியம் கமலஹாசன் லவ் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா தண்ணி அடிப்பார், தாடி வளர்ப்பார், வாழ்வே மயம் பாடுவார். தேவதாஸில் வாழ்வே மயம் உலகே மாயம், இதுதான் இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, ஒரு பொண்ணு காதலிக்குன்னா குத்தி கொண்டு வர்றாங்க, குத்தி கொண்டு வர்றாங்க. ஒரு காலத்தில் ஒரு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குடும்பத்தில் பெண்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. அப்படியே அனுப்புனாலும் அந்த 5வது தான் உச்சபட்சம். 5வதுக்கு அப்புறம் ஹைஸ்கூல் போட மாட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் முன்னேறிச்சு, அப்புறம் ஹைஸ்கூல் வரைக்கும் தான். காலேஜில் போகலாம் அனுப்பவே மாட்டாங்க. கிராமங்களில் படித்தது போதும், 10வது படித்தது போதும், நிறுத்திடுவாங்க. நான் படிக்கும்போது காலேஜில் நான் படிக்கும்போது ஒரு கிளாஸில் 25 பேர் இருப்போம். அதில் 20 பேர் ஆம்பளை, 5 பேர் தான் பொண்ணுங்க. இப்போ எல்லா காலேஜ்லையும் ஈக்குவலாக இருக்குது. அப்போ பெண்கள் முன்னேற்றம் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு. இப்படி காலேஜ் போகிற பொண்ணை கெடுக்கிறதும் +2 போடுக்கிற பொண்ணை கொண்டு போகிறதுமா அங்கங்கே நடந்துச்சுன்னா திரும்ப மக்களுக்கு அப்பா அம்மாவுக்கு பொண்ணுங்களை அனுப்புறதுக்கு பயம் வருமா வராதா?
அப்போ நீங்கள் ஆணுக்கு நிகர் பெண்ணுன்னு சொல்லிட்டோம். இது திருப்பி பழைய மாதிரி ஆயிரும் போல இருக்குது. உண்மையான இப்போ அப்பா அம்மாலாம் கொஞ்சம் படித்தா போதும், எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் ஒரு காலத்துல இருந்துச்சு. அது மாதிரி திருப்பி ஆயிரும் போல இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முதல்ல இந்த குடியை குறைக்கணும், நாட்டில் மது போதையை குறைக்கணும். அதுதான் சொன்னார், நல்ல வார்த்தை சொன்னார். மூளையை வேலை செய்ய விட மாட்டேங்குது, மூளையை மழுங்கடிச்சு விட்டுருது. எது தப்பு எது ரைட்டு தெரியல. ஏன் கொலை பண்ண நினச்சா கொலை பண்ணிடுறான், ஒரு பொண்ணை கற்பழிக்க நினச்சா கற்பழிச்சிடறான். பல்கலைக்கழகத்தில் நடக்குது, காலேஜில் நடக்குது, ஸ்கூல் நடக்குது. இன்றைக்கி பெண் உரிமைக்கு, பெண் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்றைக்கி இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து அரசாங்கம் சொல்கிறோம், அரசாங்கம் ரொம்ப கவனம் செலுத்தணும், கடுமையாக அதுக்கு தண்டனை வரணும். மக்கள் இந்த பாருங்கள், ராமேஸ்வரத்தில் அவனை கைது உள்ளே வச்சாங்க. அந்த மக்களை மட்டும் தடுக்காம விட்டுருந்தா போலீஸ் உள்ளே போய் கொன்றுப்பாங்க சார். இன்றைக்கி சரி நடக்க போகுது. நீங்கள் இப்படியே பண்ணிக்கிற அரசாங்கம் இப்படியே பண்ணி சரியான ஒரு இதில் இல்லைன்னா நாளைக்கு எவ்வளோவது ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு நீங்கள் போலீஸில் வச்சா மக்கள் போலீஸ் ஸ்டேஷனை உடச்சி அவனை கொன்றுவாங்க சார். வரும் சார். எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, கவர்மெண்ட் பாதுகாப்பு இல்லை, எதுவும் பாதுகாப்பு. மக்கள் என்ன செய்வாங்க? அவனை அவன் பாதுகாத்துக்குவான். அவன் வீட்டில் குடும்பத்தை பாதிக்கப்பட்டாங்களா தண்டனை அவன் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஒரு நியூஸ்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பதட்டமாக இருக்குது. அதனால் இப்போது மனு அப்படின்னா அரசியல் கொடுக்குறலாம் இல்லை, ஆண்டவன்ட்ட கொடுக்கணும். திரும்ப திரும்ப இனிமேல் மக்களே ஒரு குற்றவாளியை தண்டனை கொடுக்குற அந்த உரிமையை மக்களே எடுத்துக்கிற ஆபத்து வந்துடக்கூடாது. அந்த சூழ்நிலை மக்கள் நாடு போயிட்டுருக்கு. இதை தடுக்கணும் தான் இன்றைக்கி இந்த மனு ஆடியோ லாஞ்சில் இது கவர்மெண்ட் கொடுக்குற மனுவாக இருக்கலாம், ஆண்டவன் கொடுக்குற மனுவாகவும் இருக்கலாம். நல்லது நடக்கணும். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், சிறப்பானதொரு விளக்கம் கொடுத்த.
சார் பேசும்போது சொன்னார், பேரரசு சார் சொல்லும் போது.
சார், இவர் இல்லாம வேற யாரா இருந்தாலும் இதை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்க முடியாது சார். இந்த விழா கொண்டாடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. ஒரு நாள் ஷூட்டிங் காலையில் ஆரம்பிக்கிறோம், அருணாச்சலம் ரோட்ல சார், மெயின் ரோட்ல பிளாக்லாம் பண்ணல, அப்படியே எடுக்க ஆரம்பிக்கிறோம். 8:30 மணி 9 மணிக்கு மழை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, மழை விட்டோடனே தான் திரும்பி ஆரம்பிப்பாரு, அது வரைக்கும் பிரேக் எடுத்துட்டு நினச்சேன். அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாரு. ஈவினிங் 4:30 5 மணி வரைக்கும் மழையிலேயே எடுத்தோம். ஃபுல்லாக எடுத்து தான் முடிச்சார். அந்த மாதிரி ஒரு person sir. Thank you sir, you great. அதே மாதிரி ப்ரொடியூசர் சதீஷ் சாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன் சார். Thank you sir. மீதி எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks வந்ததுக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இந்த படம் பெரிய லெவலுக்கு ரீச் ஆகுது. மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், அவங்க எங்களை பாராட்டணும் பார்த்து. நாங்களே பேசினா பத்தாது, மக்களும் இதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பேசணும். Thank you sir, thank you.
பிக்சருக்கு thank you சொன்ன இது மனு படத்தில் மனு கேரக்டர் ரொம்ப பாசிட்டிவ் கேரக்டர் தான். அது கேரக்டர் பில்டப் பண்ணிருக்கிற ஒரு யூனிக்காக இருக்குது. எல்லாருக்கும் நன்றி. ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் வேணும்.